பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த், நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும ஆகியோர் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
ණය ප්‍රතිව්‍යුහගතකරණය කිරීමේ කාරණය ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ පරාමිතියකට අනුව තමයි අපි සිද්ධ කරගන්නේ.
கடன் மறுசீரமைப்பை சர்வதேச நாணய நிதியம் மேற்கொள்ளாது. சர்வதேச நாணய நிதியம் வழங்குகிற தரங்களுக்கு அமைவாக நாமே அதனை மேற்கொள்வோம்.
ඒක අපේ ආණ්ඩුවේ කාර්යභාරය.
அது அரசாங்கத்தின் பொறுப்பாகும்.
ISP හෝල්ඩර්ස්ලත් එක්ක මූලික එකඟතාවය, ඒ කියන්නේ ඇග්‍රීමන්ට් ඉන් ප්‍රින්සිපල් කියන එක අත්සන් කරලා 2024 24 ජනාධිපතිවරණයට
ISP உரிமையாளர்களுடன் அடிப்படை இணக்கப்பாடு, அதாவது அக்ரிமெண்ட் இன் பிரின்சிபல் கைச்சாத்திடப்பட்டது. 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கு 2 நாட்களுக்கு முன்னதாக 19ஆம் தேதி இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது.
මේ මූලික එකඟතාවයන්ගේ තියෙන ප්‍රධාන ලක්ෂණ දෙකක් තියෙනවා. එකක් තමයි මේ මූලික එකඟතාවයන් අර DSA debt sustainability analysis එකේ අපේ ණය ස්ථිරසාරභාවය බිඳ දෙක තමයි ණය ප්‍රතිව්‍යුහගතකරණය කිරීමේ අපිට යම් සහනයක් අපි අපේක්ෂා කරනවා.
இதன்போது ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளில் முக்கியமான 2 விடயங்கள் உள்ளன. முதலாவது, இந்த அடிப்படை இணக்கப்பாடுகள் மூலம் DSA டெப்ட் சஸ்டைனபிலிட்டி அனாலிசிஸ் இல் எமது கடன் ஸ்திரநிலையை தகர்க்க முடியாது.
ඒ සහනය එතකොට බර දරන්නේ ණය එන්නේ ලබා බර දැරීමේ යම් සමානත්වයක් එකඟතාවයක්
இரண்டாவது, கடன் மறுசீரமைப்பின் போது நாம் ஏதேனும் நிவாரணத்தை எதிர்ப்போமாயின் அந்த நிவாரணத்தின் சுமையை கடன் வழங்கியவர்களை சுமக்க வேண்டும். அவர்கள் அந்த சுமையை சுமக்கும் போது இணக்கப்பாடு உள்ளது.
එතකොට එන්නේ ඒ වගේ එකඟතාවයන් එක්ක තමයි වෙනකොට මේ කාරණේ ඉවර වෙන්නේ.
கம்பேரபிலிட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட் என நாம் கூறுவோம்.
සැප්තැම්බර් වෙනකොට කලින් ඒ කියන්නේ කම්පැරබිලිටි ඔෆ් ට්‍රීට්මන්ට් කියන කතාන්දරේ debt සස්ටේනබිලිටි පරාමිතියට අනුව එකඟතාවය ඇග්‍රීමන්ට් ඉන් ප්‍රින්සිපල් අත්සන් කරනවා.
அத்தகைய ஒரு இணக்கப்பாட்டுடனேயே ஜூன் மாதமாகும் போது இந்த விடயம் முடிவுக்கு வரும். செப்டம்பர் மாதமாகும் போது ஏற்கனவே இருந்த கம்பேரபிலிட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட் என்ற விடயமும் டெப்ட் சஸ்டைனபிலிட்டி என்கின்ற அடிப்படை தரங்களுக்கு அமைவான இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்படும்.
එතකොට මෙන්න මේ සාරාංශය අරන් බලපුවම අපේ දැන් ජනාධිපති විදියට 2014 පත් වෙනකොට ඊට දවස් දෙකකට කලින් අත්සන් කරපු ගිවිසුමත් එක්ක විදේශීය ණය 99ක්
அதுவே அக்ரிமெண்ட் இன் பிரின்சிபல் எனப்படுகிறது. அது கைச்சாத்திடப்படும். இந்த சாராம்சத்தை எடுத்து நோக்கும் போது எமது ஜனாதிபதி 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி தெரிவு செய்யப்பட்ட போது அதற்கு 2 நாட்களுக்கு முன்னதாக உடன்படிக்கையுடன் வெளிநாட்டு கடன்களில் 99 வீதமானவை தொடர்பில் பல இணக்கப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன.
දැන් අපිට ප්‍රශ්න කරන්නේ මේ සියල්ලම නැවත සාකච්ඡා කරලා බලාවාසීත් එක්ක එහෙමත් නැත්නම් තියෙන තත්ත්වය ඉදිරියට අරගෙන අර්ථ ඇත්තටම මාතෘකාවට දුන්නේ මාතෘකාව දැනවරම පොරොන්දුව ඒ අර්බුදය ගොඩ අරගෙන ඒගොල්ලන්
நாம் என்ன செய்வது என்ற சவால் எமக்கு உள்ளது. இவை தொடர்பில் மீள பேச்சுவார்த்தை நடத்தி எமக்கு மிகவும் சாதகமான இணக்கப்பாட்டுக்கு செல்வதா அல்லது தற்போதைய நிலையை தொடர்ந்து நாம் பேச்சுவார்த்தை நடத்திய நோக்கத்துக்கு செல்வதா என்ற தெரிவுகள் உள்ளன.
එහෙනම් වෙන්නේ ඉදිරියට
இந்த நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டு வழமை நிலைக்கு கொண்டு வருவதாக நாம் வழங்கிய வாக்குறுதிக்கு அமைவாகவே மக்கள் ஆணை கிடைத்தது.
පිරිවැය වැඩි වුණත් ඒකේ බර
அவ்வாறாயின் தற்போதைய நிலையில் கடனை மறுசீரமைத்து முன்னோக்கி செல்வதை மிகவும் நடைமுறை சாத்தியமான தெரிவாகும். நாம் இழுத்தடிப்பு செய்தால் செலவு அதிகரிக்கும்.
සම්බන්ධ වෙලා
செலவு அதிகரித்தாலும் அது தொடர்பில் எவராலும் வாதங்களை முன்வைக்க முடியாது.
හුවමාරු කිරීමේ ගිවිසුම කළා.
இந்த செலவுகள் அதிகரிக்கும் போது அதன் சுமையை மக்களை சுமக்க நேரிடும்.
මේ අත්සන් කිරීමත් අපි ටිකක් උපක්‍රමශීලී පුංචි අවදානමක්.
இதன் காரணமாகவே அந்த செயற்பாட்டுடன் தொடர்புபட்டு முன்னோக்கி எடுத்து செல்கிறோம்.
ඒ අවදානම හරියට මේ අවුරුද්ද ඇතුළත කරගන්න පුළුවන් වෙයිද බැරිද?
குறிப்பாக ISP பரிமாற்றத்துக்கான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டது.
බැරි පුළුවන් වෙන්න අපි වැඩ කටයුතු කරා.
அதனை கைச்சாத்திடும் போது நாம் சற்று சாதுரியமாக செயற்பட்டோம்.
බැරි වුණොත් ලබන අවුරුද්දේ ණය ගැනීම මාර්ග. ඒ නිසා බිලියන 3000ක් අපි කෙරේ මේ කාරණේ ණය ගැනීම පහේදී
சிறு அபாயம் இருந்தது. அந்த அபாயம் என்னவென்றால் சரியாக இந்த வருடத்தினுள் இதனை செய்ய முடியுமா இல்லையா என்பதாகும். இந்த வருடத்துக்குள் அதனை செய்து முடித்தோம்.
අඩු කර ගැනීම මෙතන තියෙනවා.
முடியாமல் போனால் எம்மால் அடுத்த வருடத்தில் கடன் பெறுவதை வரையறுக்க நேரிடும்.
අද
முதல் 3 மாதங்களுக்குள் 3000 மில்லியன், அதாவது 3 ட்ரில்லியனை நாம் கடன் பெறும் எல்லையாக உள்ளடக்கியுள்ளோம்.
මූලික පදනම ඒ මූලික අපි බලාපොරොත්තු
2025ஆம் ஆண்டில் மேலதிக கடன் பெறும் எல்லையை குறைத்துக் கொள்வதற்கான அனுகூலமும் இங்கு உருவாகியுள்ளது.
අරගෙන යන්න පොදුවේ සමාජීය මතයක් අනුව රට හෙට එකයි අවශේෂ කාරණා
நாம் இன்று மகிழ்ச்சி அடைய முடியும். நாடென்ற ரீதியில் ஸ்திர நிலையை ஏற்படுத்துவதற்கு அடிப்படை இடப்பட்டுள்ளது. அந்த ஆரம்ப அடிப்படை நமக்கு உதவியாக அமையும். அது நாம் எதிர்பார்க்கும் பயணத்தை தொடர உதவும்.
එතන තමයි ආර්ථිකය තියෙන්නේ. ආර්ථිකය ඉතාම කාරණයක්.
நாடு நாளை விழும், இன்னும் ஒரு மாதமே உள்ளது, 2 மாதமே உள்ளது என சமூகத்தில் ஒரு கருத்தை உருவாக்குகின்றனர்.
පොදුවේ
அனாவசியமான விடயங்களுக்கு சமூகத்தை வரையறுக்கின்றனர். பொருட்களின் பற்றாக்குறை, அரிசி பற்றாக்குறை, உப்பு பற்றாக்குறை போன்ற பற்றாக்குறைகளிலேயே பொருளாதாரம் உள்ளதாக மிகவும் சிறு விடயமாக காண்பிக்க முயற்சிக்கின்றனர்.
කාරණාවල එතන තමයි ආර්ථිකය.
உண்மையில் பொருளாதாரத்தின் அடிப்படை வேறு ஒரு இடத்திலேயே உள்ளது.
ඒ ආර්ථිකය ඉතාම
அதன் அனுகூலம் மக்களை வந்தடைய சில காலம் செல்லும்.
තියෙන වෙන ඇත්තටම කාලයක් ගත වෙනවා.
சிறு மற்றும் நடுத்தர அளவிலான வர்த்தகர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் அரசாங்கம் மேற்கொள்ளவுள்ள நடவடிக்கைகளை பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும தெளிவுபடுத்தினார்.
මහ බැංකුවෙන් අවශ්‍ය දත්ත ගෙනෙල්ලා ඒවා විශ්ලේෂණය කරලා බලනකොට අපිට පැහැදිලිවම දැනෙච්ච දෙයක් තමයි ණය ලබාගත්තු පිරිසෙන් 99%ක්ම හිටියේ තමන් ගත්තු ප්‍රාග්ධන ප්‍රමාණය රුපියල් මිලියන 25ට වඩා අඩු පිරිස.
மத்திய வங்கியிடமிருந்து தேவையான தரவுகளை பெற்று அவற்றை ஆராய்ந்து பார்க்கும்போது கடன் பெற்றவர்களில் 99 வீதமானவர்கள் 25 மில்லியன் ரூபாயை விட குறைந்த கடனை பெற்றவர்கள் என்பது தெளிவானது.
වැඩිම පිරිසකට වැඩිම ප්‍රතිලාභයක් ලබා දෙන විදිහට තමයි මේ පරාටේ නීතිය සංශෝධනය, මේ පරාටේ එක්ස්ටෙන්ෂන් එකක් වගේම ඒ තුලින් දෙන මේ රිලීෆ් මෙකැනිසම් එක, එහෙම නැත්නම් සහන ක්‍රමවේදය අපි ක්‍රියාත්මක කරේ.
அதிகளவிலானவர்கள் உள்ள பிரிவிற்கு அதிக அனுகூலம் கிடைக்கும் வகையிலேயே எமது நாட்டின் சட்டம் திருத்தப்பட்டது. எமது நாட்டில் நிவாரண காலம் அல்லது நிவாரண நடைமுறை இதற்கு அமைவாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஒரு பக்கம் 3 மாதங்களுக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
එක පැත්තකින් මාස 3කින් විතර පරාටේ සස්පෙන්ෂන් එක කල් දමලා තියෙනවා.
அதற்கப்பால் 25 மில்லியனை விட குறைந்த மூலதன எல்லையில் இருக்கும் சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுக்கான நிவாரண காலம் 12 மாதங்களால் நீடிக்கப்பட்டுள்ளது.
ඊළඟට තමයි එතනින් නතර වෙන්නේ නැතුව රුපියල් මිලියන 25ට අඩු ප්‍රාග්ධන සීමාවේ සිටින සුළු පරිමාණයේ සුළු හා මධ්‍ය පරිමාණ ව්‍යාපාරිකයන්ගේ සහන කාලය මාස 12කින් දීර්ඝ කරලා තියෙනවා.
25 மில்லியனிலிருந்து 50 மில்லியன் வரையான பிரிவினருக்கு 9 மாத நிவாரண காலத்தை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எஞ்சியவர்களுக்கு, அதாவது 50 மில்லியனுக்கு மேற்பட்ட கடனை பெற்றவர்களுக்கான கடன் இடைநிறுத்தம் காலாவதியானாலும் அவர்களுக்கு மேலும் 3 மாதங்கள் கிடைக்கும்.
මිලියන 25 සිට මිලියන 50 දක්වා ඉන්න කාණ්ඩයට මාස 9ක කාලයක් මේ තුලින් දීර්ඝ කිරීමක් ලබා දීලා තියෙනවා.
அதாவது மொத்தமாக 6 மாதங்கள்.
ඉතිරි පිරිසට, ඒ කියන්නේ මිලියන 50ට වඩා වැඩි පිරිසටත් මාස 3කින් පරාටේ සස්පෙන්ෂන් එක එක්ස්පයර් වුණාට, අවසන් වුණාට තවත් මාස 3ක් ලැබෙනවා.
வங்கிகளுடன் கலந்துரையாடி முன்னோக்கி செல்ல முடியும். வர்த்தகர்களில் அநேகமானவர்கள் ஏற்கனவே கிரிப்பிற்கு சென்றுள்ளனர். இது தொடர்பிலும் நிவாரணத்தை வழங்குவதற்கான திட்டத்திற்கு செல்லுமாறு மத்திய வங்கிக்கு அறிவித்துள்ளோம்.
ඒ කියන්නේ සම්පූර්ණ කාලය මාස 6ක් බැංකුත් එක්ක සාකච්ඡා කරගෙන ඉදිරියට ගමන යන්නට.
கடனை செலுத்துவதற்கு மேலதிக காலத்தை வழங்குமாறும் நிதியமைச்சினூடாக மத்திய வங்கிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ව්‍යාපාරිකයෝ වැඩි පිරිසක් මේ වෙනකොට ක්‍රිබ් එකට ගිහිල්ලා ඉන්නවා. අපි දන්න විදිහට මේ සම්බන්ධයෙන් සහනයක් ලබා දෙන්නට අපි වැඩපිළිවෙලකට යන්න කියලා සෙන්ට්‍රල් බැංකුවට, මහ බැංකුවට දැනුවත් කරලා තියෙනවා.
அந்த காலப்பகுதியில் குறைந்த வட்டியை அறவிடுவதற்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 2 வருடங்களில் அதிக வட்டி வீதத்திற்கு அமைய அறவீடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன.
ඒ වගේම මේ ණය ගෙවා ගන්න යන්නට දෙන කාලය වැඩි කාලයක් ලබා දෙන්නට කියලත් අපි මහ බැංකුවට දැනුවත් කරලා තියෙනවා මුදල් අමාත්‍යාංශය හරහා.
இந்த வட்டியை தள்ளுபடி செய்ய அல்லது இயன்றளவு குறைக்க நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய வங்கியூடாக வங்கி கட்டமைப்பிற்கு அறிவித்துள்ளோம்.
ඒ කාල සීමාව තුළ අය කරගන්න පොලිය අඩු පොලියක් අය කරන්න පහුගිය අවුරුදු දෙකේ කාල සීමාව තුළ අති විශාල පොලියක්, වැඩි පොලි අනුපාතයන්ට චාර්ජ් කරලා තිබුණා.
சட்ட நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளதால் சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்கள் பலர் கடன் தவணையை செலுத்துவதற்கு மேலதிகமாக சட்ட நடவடிக்கைகளுக்காக அதிகளவு செலவுகளை மேற்கொள்ள நேரிட்டது.
මේ පොලියට පුළුවන් එක්ක කපා හරින්න නැත්නම් පුළුවන් තරම් රිලීෆ් එක දෙන්නට කියලා අපි මහ බැංකුව හරහා බැංකු පද්ධතිය දැනුවත් කරවලා තියෙනවා.
எந்தவொரு சட்ட நடவடிக்கையையும் இந்த நிவாரண கால பகுதியில் மேற்கொள்ள வேண்டாம் என கோரிக்கை விடுத்துள்ளோம்.
නීතිමය කටයුතු වලට පටලැවිලා සුළු හා මධ්‍ය පරිමාණ ව්‍යාපාරිකයෝ විශාල පිරිසකට ණය වාරික ගෙවනවාට අමතරව නීති කටයුතු සම්බන්ධයෙන් මේ වැඩපිළිවෙල තුල සඳහන් කරලා තියෙනවා.
இந்த நிவாரண காலத்தில் வர்த்தகர்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தாது அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குமாறு நாம் தெரிவித்துள்ளோம்.